அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தை வரம் கிடைக்குமாறு கடவுளை மனதார வேண்டிக் கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து ந தைரியமாக நிற்கக்கூடிய மனப்பக்குவத்தை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து அனுமனை பற்றி தான் பார்க்க போகிறேன். அனுமன் வந்து ரெண்டு அண்ணன், அதாவது அண்ணன் தம்பிக்கு இருவருக்குமே ஒரு காலகட்டத்தில் உயிர் கொடுத்தாரு. அதாவது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஒருத்தவங்களுக்கு சின்ன உதவி செஞ்சாலும் நல்ல வேளை என்னை வந்து காப்பாற்றிட்ட கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கடவுளேவும் கடவுளுக்கே அவர் உதவி செஞ்சுருக்காரு. அனுமன் அனுமன் அது எந்த அண்ணன் தம்பின்னு பார்த்தீங்கன்னா ராமன் லட்சுமணன் தான். ரா ராமன் வந்து ஒரு ஒரு மூச்சு சீதை இருக்கும் இடத்தை அறிஞ்சாங்க, அதாவது ராவணன் இருக்க இடத்த அறிஞ்சாங்க. அப்போ இலங்கையில் இருக்க இலங்கைக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடலை தாண்டி எப்படி போகணும் அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆஞ்சநேயர் வந்து, அதாவது ஆஞ்சநேயருக்கு உதவியாக வந்து அனுமன் வந்து சுக்ரீவன் அங்கதன் இந்த மாதிரி பல பேரும் எப்படி இந்த கடலை தாண்டி போகிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடல் வந்து இப்போ ஆஞ்சநேயர்கள் எல்லாருமேவும் அந்த கல்லை போட்டு தான் உதவி செஞ்சாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அனுமன் வந்து அந்த இடத்துல வந்து விபீஷ்ணன் வந்து, அதாவது ராவணனோட தம்பி வந்து ராமன் கூட கைகோர்க்கணும்னு நினைப்பாரு. அதை வந்து யாருமேவும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. சுக்ரீவனோ யாருமேவும் அங்கே இருக்க யாருமே அவரை ஏற்றுக்கல. ஆனால் வந்து ராமன் வந்து தர்ம நியதி வந்து நம்மகிட்ட சரணடைன்னு வந்தவங்ககிட்ட நம்மளை ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுவார். ஆனால் இருந்தாலும் யாருக்கும் மனசில், ஆனால் அனுமன் வந்து அந்த இடத்துல நான் ராமன் சொல்கிறது நல்லது தான், அவரை ஏற்றுக்குவோம், ஏன்னா தர்மத்தின்படி அவரை ஏற்றுக்கிறது நம்மளை வந்து சரணடைறது நல்லதுன்னு ராமர் சொல்கிறது உண்மையிலேயும் நம்ம எல்லாருமே அதை சேர்ந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவருக்கு அப்போ தான் வந்து உயிரே வந்துச்சு. ஏன்னா அனுமன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு, ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா ராமருக்கு வந்து அந்த இடத்துல வேறு வழி இல்லை, யாரும் ஆதரவு இல்லாமல் ஒரு நிமிஷம் மூச்சே நின்றுருக்கும். அப்போ வந்து ராமனோட உயிரை காப்பாற்றுற மாதிரி அந்த நிலையை வந்து கடந்தாங்க. அடுத்த நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமணன் வந்து போர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தப்ப, அதாவது ராவணன் கூட போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கப்ப ராமன் லட்சுமணனும் ராவணன் கூட போர் புரிகிறாங்க. அப்போ வந்து ராம் ராவணனோட மகனான இந்திரஜித் வந்து ஒரு நாக நாக அம்பனை விடுவார், அம்பை விடுவார். அப்போ வந்து லட்சுமணன் மேலே பட்டு அவர் வந்து அந்த இடத்துலயே மூச்சு பேச்சு இல்லாமல் வந்து ஒரு மாதிரி இன்னும் ஒரு இக்கட்டான நிலைமைக்கு போயிடுவார். அப்போ வந்து ராமன் ராமனுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரில, உடுக்கையில கை போல அப்படின்ற ஒரு சு ஒரு கா ஒரு நிலைமையை எதிர்கொண்டுக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து அனுமன் வேகமாக போய் சிரஞ்சீவி மலையை தூக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு வந்து அவருக்கான மருந்தை வந்து கொடுத்து அவரை வந்து காப்பாற்றினாரு. ஒரு ரெண்டு நிலைமையில வந்து இக்கட்டான நிலைமையில ராவணனையும் லட்சுமணனையும் ஆஞ்சநேயர் வந்து அதாவது அனுமன் வந்து காப்பாற்றிருக்காரு. அதனால தான் அவரோட வ அவரோட அருமையை வந்து தெரிஞ்சவங்க இதை கேள்விப்பட்டிருப்பாங்க. நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். நீங்கள் இப்போ தான் கேள்விப்படுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.